திமுக சார்பில் மக்களவை மற்றும் பதினெட்டு சட்டமன்ற இடைத்தேர்தலில் போட்டியிடும் வேட்பாளர்கள் அறிவிக்கப்பட்டுள்ளனர். கட்சியின் மூத்த நிர்வாகிகளின் வாரிசுகள் பலருக்கு வாய்ப்பு வழங்கப்பட்டுள்ளது.
மக்களவைத் தேர்தலில் கூட்டணி கட்சிகளுக்கு ஒதுக்கியது போக தமிழகத்தில் இருபது தொகுதிகளில் திமுக களமிறங்குகிறது. அந்த தொகுதிகளில் போட்டியிடும் வேட்பாளர்களை திமுக தலைவர் மு க ஸ்டாலின் அறிவித்தார்.
சென்னை வடக்கு doctor Kalanidhi Veerasamy, M B B S, M S, F R C S, M C H. Chennai தெற்கு முனைவர் த சுமதி என்கிற Tamizhachi Thangapandian, M A MPhil P H D. மத்திய Chennai Dayanidhi Maran B A. Thiruverumbur T R Baalu B S C. Kanchipuram தனி தொகுதி G Selvam M Com MPhil L L B. Arakkonam S Jagath Ratchagan P H D. Vellore T M Kathir Anand M B A U S A. Dharmapuri doctor S Senthilkumar M B B S M D R D. Tiruvannamalai C N Annadurai BCom. Kallakurichi doctor they Gautham Sigamani M S ortho. Salem S R Parthiban M A B L. Nilgiri தனித்தொகுதி ஆ Rasa B S C M L. Pollachi Ku Shanmugasundaram B E. Dindigul ப Veluchamy. Cuddalore T R P S Sri Ramesh B B M. Mayiladuthurai Se Ramalingam B A. Thanjavur S S Palanimanickam M A B L. Thoothukudi Kanimozhi Karunanidhi M A. Tenkasi தனி Dhanush M Kumar B E M B A M S L L B. Tirunelveli Sa Gnanathiraviam ஆகிய இருபது பேர்கள் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் சார்பில் போட்டியிடுகிறார்கள்.
இதேபோல் பதினெட்டு சட்டமன்ற தொகுதிகளில் போட்டியிடும் திமுக வேட்பாளர்களையும் மு க ஸ்டாலின் அறிவித்தார்.
பூந்தமல்லி தனி தொகுதி ஆ Krishnasamy B L. Perambur R D Sekar BCom B L. Thiruporur Senthil என்கிற S R Idhayavarman B A. Sholinghur A Asokan B A. Gudiyatham தனி தொகுதி எஸ் காத்தவராயன். ஆம்பூர் அ சே Vilvanathan. Hosur S A Sathya. Pappireddipatti Avanna Mani BCom B L. Arur தனி தனித்தொகுதி சே கிருஷ்ணகுமார் பிஇ சிவில். நிலக்கோட்டை தனி C Soundarapandian B A B L, Thiruvarur Poondi K Kalaivanan, Thanjavur T K G Neelamegam, Manamadurai தனித்தொகுதி கரு காசிலிங்கம் என்கிற Ilakkiyadasan M A P H D, Andipatti A Maharajan, Periyakulam தனித்தொகுதி K S Saravanakumar B E M B A, Paramakudi தனித்தொகுதி ச Sampathkumar M B A, Sattur S V Srinivasan B Com, Vilathikulam A C Jayakumar ஆகிய பதினெட்டு தொகுதிகளுக்கான வேட்பாளர்களை நான் அறிவித்திருக்கிறேன்.
இவை தவிர புதுச்சேரியில் நடைபெறவுள்ள தட்டாஞ்சாவடி தொகுதி இடைத்தேர்தலில் திமுக சார்பில் வெங்கடேசன் போட்டியிடுவார் என்றும் ஸ்டாலின் அறிவித்தார். வேட்பாளர் பட்டியலை அறிவிப்பதற்கு முன்பு கருணாநிதி நினைவிடத்தில் வைத்து மரியாதை செலுத்திய ஸ்டாலின் வேட்பாளர்களை அறிவித்த பின்னரும் நினைவிடத்திற்கு சென்றார். அவருடன் கட்சியின் முக்கிய நிர்வாகிகளும் சென்று நினைவிடத்தில் மரியாதை செலுத்தினர். கனிமொழி, ராஜாத்தியம்மாள், செல்வி, துர்கா ஸ்டாலின் உள்ளிட்ட அவர்களது குடும்பத்தினரும் கருணாநிதி நினைவிடத்தில் கண்ணீர் மல்க மரியாதை செலுத்தினர். வேட்பாளராக அறிவிக்கப்பட்டுள்ள தமிழச்சி தங்கபாண்டியன் உள்ளிட்டோரும் அண்ணா அறிவாலயத்தில் ஸ்டாலினிடம் வாழ்த்து பெற்ற பிறகு மெரினாவில் கருணாநிதி நினைவிடத்திற்கு சென்று மரியாதை செலுத்தினர்.
எந்த பிரச்சனைகளை அடிப்படையாக வைத்து என்றால், நடைபெற்று கொண்டிருக்கின்ற இந்த அராஜகமான அதிமுக ஆட்சிக்கு ஒரு முடிவு கொண்டு வருகின்ற வகையிலும், மத்தியில் இருக்கின்ற பாசிச மோடி ஆட்சியை ஒரு முடிவு கொண்டு முடிவுக்கு கொண்டு வருகின்ற வகையிலும் இருக்கும். அதுதான் மிக முக்கியமான பிரச்சார உத்தியாக இருக்கும்.
வேட்பாளர்கள் அறிவிப்பு வெளியானதால் திமுக தலைமை அலுவலகமான அண்ணா அறிவாலயம் விழாக்கோலம் பூண்டது. காலை முதலே தொண்டர்கள் குவிய தொடங்கியதால் திருவிழா போல் காட்சியளித்தது. இதேபோல் பல்வேறு பகுதியிலும் திமுகவினர் உற்சாகத்தில் உள்ளனர். குறிப்பாக கனிமொழி போட்டியிடும் தூத்துக்குடி தொகுதியில் கொண்டாட்டங்கள் களைகட்டின. திமுக கூட்டணியில் இடம்பெற்றுள்ள மற்ற கட்சிகளும் வேட்பாளர்களை உறுதி செய்துள்ளன. விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு ஒதுக்கப்பட்ட இரண்டு தொகுதிகளில் சிதம்பரத்தில் அதன் தலைவர் திருமாவளவனும் விழுப்புரத்தில் அதன் பொதுச் செயலாளர் ரவிக்குமார் உதயசூரியன் சின்னத்திலும் போட்டியிடுகின்றனர்.
சிதம்பரம் தனித்தொகுதியில் நான் தனி சின்னத்தில் போட்டியிடுகிறேன். இரண்டு தொகுதிகளிலும் கட்டாயம் வெற்றி பெற்றாக வேண்டும் என்பதை கருத்தில் கொண்டு கூட்டணி கட்சியான திராவிட முன்னேற்றக் கழகத்தின் உதயசூரியன் சின்னத்தில் விழுப்புரம் தனித்தொகுதியில் போட்டியிடுவதென்று விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் முடிவெடுத்திருக்கிறோம்.
மார்க்சிஸ்ட் கட்சி சார்பாக மதுரையில் வெங்கடேசனும் கோவையில் முன்னாள் எம்பி நடராஜனும் போட்டியிட உள்ளனர். இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியில் செல்வராஜ் நாகையிலும் சுப்பராயன் திருப்பூரிலும் களமிறங்குகின்றனர். மதிமுக பொருளாளர் கணேசமூர்த்தி ஈரோடு தொகுதியில் போட்டியிட உள்ளார். இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் கட்சி வேட்பாளர் நவாஸ்கனி ராமநாதபுரம் தொகுதியில் போட்டியிடுகிறார். பெரம்பலூரில் இந்திய ஜனநாயக கட்சி நிறுவனர் பாரிவேந்தர் உதயசூரியன் சின்னத்தில் போட்டியிட உள்ளார். இதேபோல் கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சித் தலைவர் ஈஸ்வரன் நாமக்கல் மக்களவைத் தொகுதியில் களமிறங்குகிறார்.
அதிமுக அறிவித்துள்ள மக்களவைத் தேர்தலுக்கான வேட்பாளர் பட்டியலில் சிட்டிங் எம்பிக்கள் ஆறு பேருக்கு வாய்ப்பு வழங்கப்பட்டுள்ளது. துணை முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வத்தின் மகன் ரவீந்திரநாத், கே பி முனுசாமி உள்ளிட்டோருக்கும் வாய்ப்பு வழங்கப்பட்டுள்ளது.
மக்களவைத் தேர்தலில் அதிமுக போட்டியிடும் இருபது தொகுதிகளுக்கான வேட்பாளர் பட்டியல் அறிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி திருவள்ளூர், தென்சென்னை, காஞ்சிபுரம் தொகுதிகளுக்கு தற்போதைய சிட்டிங் எம்பிக்களான வேணுகோபால், ஜெயவர்தன், மரகதம் குமரவேல் ஆகியோருக்கு வாய்ப்பு வழங்கப்பட்டுள்ளது. கிருஷ்ணகிரியில் கே பி முனுசாமியும், திருவண்ணாமலையில் அக்ரி கிருஷ்ணமூர்த்தியும், ஆரணியில் செஞ்சி ஏழுமலையும் களமிறங்குகின்றனர். சேலம், நாமக்கல், ஈரோடு தொகுதிகள் முறையே K R S Saravanan, Kaliappan, Vengu என்ற மணிமாறன் ஆகியோர் போட்டியிட உள்ளனர். முன்னாள் அமைச்சர் எம் எஸ் எம் ஆனந்தன் திருப்பூர் தொகுதியிலும், முன்னாள் எம்பி தியாகராஜன் நீலகிரி தனி தொகுதியிலும், முன்னாள் எம்பி மகேந்திரன் பொள்ளாச்சி தொகுதியிலும் போட்டியிடுகின்றனர். கரூர் தொகுதியை இந்த முறையும் தம்பிதுரைக்கு அதிமுக வழங்கியுள்ளது. என் ஆர் சிவபதி, சந்திரசேகர், ஆசைமணி ஆகியோர் பெரம்பலூர், சிதம்பரம், மயிலாடுதுறை தொகுதிகளில் களம் காண்கின்றனர். நாகை தனி தொகுதியில் தாழை மா சரவணனும், மதுரையில் ராஜ் சத்யனும், தேனியில் ஓ பன்னீர்செல்வத்தின் மகன் ரவீந்திரநாத் குமாரும், நெல்லையில் மனோஜ் பாண்டியனும் போட்டியிடுகின்றனர். பதினெட்டு சட்டமன்ற தொகுதிகளுக்கான இடைத்தேர்தலை பொறுத்தவரை பூந்தமல்லி தனி தொகுதியில் வைத்தியநாதன் களமிறக்கப்பட்டுள்ளார். பெரம்பூரில் ஆர் எஸ் ராஜேஷும், திருப்போரூரில் திருக்கழுகுன்றம் ஆறுமுகமும், சோளிங்கரில் ஜி சம்பத்தும் போட்டியிடப் போவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. கஸ்பா ஆர் மூர்த்தி குடியாத்தம் தனி தொகுதியிலும், ஜோதி ராமலிங்கராஜா ஆம்பூர் தொகுதியிலும், ஜோதி பாலகிருஷ்ணா ரெட்டி ஓசூரிலும் களமிறங்குகின்றனர். பாப்பிரெட்டிப்பட்டி சட்டமன்ற தொகுதியில் கோவிந்தசாமியும், அரூர் தனி தொகுதியில் சம்பத்குமாரும் போட்டியிடுகின்றனர். நிலக்கோட்டை தனி தொகுதியில் தேன்மொழி, திருவாரூரில் ஜீவானந்தம், தஞ்சையில் ஆர் காந்தி, மானாமதுரை தனி தொகுதியில் நாகராஜன் ஆகியோரும் போட்டியிட உள்ளனர். ஆண்டிப்பட்டி, பெரியகுளம், சாத்தூர் சட்டமன்ற தொகுதிகளில் லோகிராஜன், முருகன், ராஜவர்மன் ஆகியோரும் களமிறக்கப்பட்டுள்ளனர். பரமக்குடி தனி தொகுதியில் சதன் பிரபாகரும், விளாத்திக்குளத்தில் சின்னப்பன் என்பவரும் போட்டியிடுவார்கள் என அதிமுக அறிவித்துள்ளது.
பாமக சார்பில் முதற்கட்டமாக ஐந்து மக்களவைத் தேர்தலில் போட்டியிடும் வேட்பாளர்கள் பட்டியல் வெளியிடப்பட்டுள்ளது. அதிமுக கூட்டணி இடம்பெற்றுள்ள பாமகவுக்கு ஏழு தொகுதிகள் ஒதுக்கப்பட்டுள்ள நிலையில் அவற்றில் முதற்கட்டமாக ஐந்து தொகுதிகளுக்கான வேட்பாளர் பட்டியலை அக்கட்சி வெளியிட்டுள்ளது. அதன்படி தருமபுரி மக்களவைத் தொகுதியில் அந்த தொகுதியின் சிட்டிங் எம்பியான அன்புமணி ராமதாஸ் போட்டியிடுகிறார். விழுப்புரத்தில் பாமகவின் பொதுச் செயலாளர் வடிவேல் ராவணனும் கடலூரில் மருத்துவர் கோவிந்தசாமியும் களமிறங்குகின்றனர். முன்னாள் மத்திய இணையமைச்சர் ஏ கே மூர்த்தி அரக்கோணம் தொகுதியில் போட்டியிடுவார் என அறிவிக்கப்பட்டுள்ளது. மத்திய சென்னை மக்களவைத் தொகுதியில் பாமகவின் தொழில்நுட்ப அணி தலைவர் முனைவர் சாம் பால் களமிறங்குகிறார். ஸ்ரீபெரும்புத்தூர் மற்றும் திண்டுக்கல் தொகுதிகளுக்கான வேட்பாளரை பாமக அறிவிக்கவில்லை.
அதிமுக திமுக வேட்பாளர்கள் எட்டு மக்களவை தொகுதிகளில் நேருக்கு நேர் போட்டியிட உள்ளனர்.
தமிழகத்தின் இரு பெரிய அரசியல் கட்சிகளான அதிமுகவும் திமுகவும் எட்டு மக்களவைத் தொகுதிகளில் நேருக்கு நேர் போட்டியிட உள்ளன. தென் சென்னை தொகுதியில் அதிமுக சார்பில் சிட்டிங் எம்பி ஜெயவர்தனும் திமுக சார்பில் தமிழச்சி தங்கபாண்டியனும் களம் காண்கின்றனர். திமுக சார்பில் தமிழச்சி தங்கபாண்டியனும் களம் காண்கின்றனர். அடுத்ததாக காஞ்சிபுரம் தனி தொகுதியில் அதிமுக சார்பில் மரகதம் குமரவேலும் திமுக சார்பில் ஜி செல்வமும் நேருக்கு நேர் மோதிக்கொள்கின்றனர். இது தவிர சேலம், திருவண்ணாமலை, நீலகிரி ஆகிய தொகுதிகளிலும் இரு திராவிட கட்சிகளுக்கிடையே கடுமையான போட்டி நிலவும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. நீலகிரி தொகுதியில் திமுக சார்பில் ஆ ராசா களமிறங்கியுள்ள நிலையில் அதிமுக சார்பில் தியாகராஜன் போட்டியிடுகிறார். பொள்ளாச்சியில் சிட்டிங் எம்பி மகேந்திரனுக்கும் திமுக வேட்பாளர் சண்முக சுந்தரத்துக்கும் இடையே போட்டி நிலவும். மயிலாடுதுறை தொகுதியில் ஆசைமணி, ராமலிங்கம் ஆகிய இரு கட்சி வேட்பாளர்களுக்கும் நெல்லையில் அதிமுகவின் மனோஜ் பாண்டியன் மற்றும் திமுகவின் ஞான திரவியம் இடையே போட்டி நிலவ உள்ளது. இதேபோல அதிமுகவில் கட்சியின் முக்கிய நிர்வாகிகளின் வாரிசுகளுக்கும் வாய்ப்பு அளிக்கப்பட்டுள்ளது. அதன்படி அமைச்சர் ஜெயக்குமாரின் மகன் ஜெயவர்தன், ஓ பன்னீர்செல்வத்தின் மகன் ரவீந்திரநாத் குமார், ராஜன் செல்லப்பாவின் மகன் ராஜ் சத்யன் ஆகியோருக்கு மக்களவைத் தேர்தலில் போட்டியிட வாய்ப்பு அளிக்கப்பட்டுள்ளது. இதேபோல் திமுகவில் ஆற்காடு வீராசாமியின் மகன் கலாநிதி வீராசாமி, துரைமுருகனின் மகன் கதிரானந்த், பொன்முடியின் மகன் கௌதம் சிகாமணி உள்ளிட்டோருக்கு வாய்ப்பு அளிக்கப்பட்டுள்ளது.
அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகத்தின் முதல்கட்ட வேட்பாளர்கள் பட்டியலை அக்கட்சியின் துணை பொதுச் செயலாளர் டி டி வி தினகரன் வெளியிட்டுள்ளார்.
இருபத்தி நான்கு மக்களவைத் தொகுதிகள் மற்றும் ஒன்பது சட்டமன்ற இடைத்தேர்தலுக்கான தொகுதிகளின் வேட்பாளர் பட்டியலை அமமுக துணை பொதுச் செயலாளர் டி டி வி தினகரன் வெளியிட்டார். தென்சென்னையில் முன்னாள் அமைச்சர் இசக்கி சுப்பையாவும் திருச்சியில் முன்னாள் மேயர் சாருபாலா தொண்டைமானும் களமிறக்கப்பட்டுள்ளனர். முன்னாள் சபாநாயகர் காளிமுத்துவின் மகன் டேவிட் அண்ணாதுரை மதுரை தொகுதியில் போட்டியிடுகிறார். திருவள்ளூர் தனி தொகுதியில் பொன்ராஜா, ஸ்ரீபெரும்புதூர் தாம்பரம் நாராயணன், காஞ்சிபுரம் தனித்தொகுதியில் முனுசாமி, விழுப்புரம் தனித்தொகுதியில் வானூர் கணபதி, சேலத்தில் வீரபாண்டி செல்வம், நாமக்கல்லில் சுவாமிநாதன் ஆகியோர் போட்டியிடுகின்றனர். ஈரோட்டில் செந்தில்குமார், திருப்பூரில் செல்வம், நீலகிரி தனித்தொகுதியில் ஓய்வு பெற்ற ஐ ஏ எஸ் அதிகாரி ராமசாமி ஆகியோரும், கோவையில் அப்பாதுரை, பொள்ளாச்சியில் முத்துக்குமார், கரூரில் தங்கவேல் ஆகியோரும் வேட்பாளர்களாக அறிவிக்கப்பட்டுள்ளனர். பெரம்பலூரில் ராஜசேகரன், சிதம்பரம் தனித்தொகுதியில் இளவரசன், மயிலாடுதுறையில் செந்தமிழனும், நாகப்பட்டினம் தனித்தொகுதியில் செங்கொடி, தஞ்சாவூரில் பிரிஸ் பல்கலைக்கழகத்தின் வேந்தரான முருகேசன், சிவகங்கையில் தேர்போகி பாண்டியும் போட்டியிடுகின்றனர்.
ராமநாதபுரத்தில் ஆனந்த், தென்காசி தனித்தொகுதியில் பொன்னுத்தாய், நெல்லையில் ஞான அருள்மணி ஆகியோரும் அமமுக சார்பில் போட்டியிட உள்ளனர். இதேபோல் ஒன்பது சட்டப்பேரவை தொகுதிகளுக்கான இடைத்தேர்தலில் போட்டியிடும் வேட்பாளர்களும் அறிவிக்கப்பட்டுள்ளனர். தகுதி நீக்கம் செய்யப்பட்ட ஒன்பது எம் எல் ஏக்கள் மீண்டும் அவரவரது தொகுதியிலேயே போட்டியிடுகின்றனர். பூந்தமல்லி தனித்தொகுதியில் ஏழுமலை, பெரம்பூரில் வெற்றிவேல், திருப்போரூரில் கோதண்டபாணி, குடியாத்தத்தில் ஜெயந்தி பத்மநாபன், ஆம்பூரில் பாலசுப்ரமணி, அரூரில் முருகன், மானாமதுரையில் மாரியப்பன் கென்னடி, சாத்தூரில் எஸ் ஜி சுப்பிரமணியன், பரமக்குடி தனித்தொகுதியில் முத்தையா ஆகியோர் போட்டியிடுகின்றனர். மற்ற தொகுதிகளில் எதிரணியின் வேட்பாளர்கள் யார் என தெரிந்த பிறகே அமமுக முடிவு செய்ய உள்ளதாக எழுந்த குற்றச்சாட்டை டிடிவி தினகரன் மறுத்துள்ளார். எஞ்சிய தொகுதிகளுக்கான வேட்பாளர் பட்டியல் தயாராக இருப்பதாகவும் அடுத்த பட்டியல் விரைவில் வெளியாகும் என்றும் அவர் கூறினார். மேலும் தேனி தொகுதியில் கட்சியினர் விரும்பினால் தானே போட்டியிடுவேன் என்றும் டிடிவி தினகரன் தெரிவித்தார்.
இது ஒன்றும் அதீத நம்பிக்கையிலையோ இல்லை ஆணவத்திலையோ சொல்லல, யதார்த்தத்தை சொல்கிறேன். இந்த கூட்டணிக்கெல்லாம் ஒன்றும் பெரிய வேல்யூவே கிடையாது. அது மக்கள் பெருசாக எடுக்கல. ஆனால் நாங்கள் அது வந்து எந்த ஒரு வே யாருக்காகவே நாங்கள் வெயிட் பண்ணி பார்க்கல. எல்லா தொகுதியும் ரெடி. ரெண்டு கட்டமாக மூணு கட்டமாக கூட அறிவிப்போம். நாங்கள் பண மூட்டையோடு நின்று தான் ஜெயிக்க முடியும்னா நீங்கள் வந்து தமிழ்நாடு ஃபுல்லாக நாற்பது தொழிலதிபர்களை போட்டால் கூட ஜெயிச்சுட்டு போயிடுவாங்களே, மாபெரும் தொழிலடைவாங்க. ஏன் நானே நிற்கலாமா? என்னுடைய பழைய தொகுதி என்னெல்லாம் நிற்கணும்னு சொல்லி கேட்டுட்டு இருக்காங்க.
அப்ப நீங்க நிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கா சார் இதுல?
ஏன் வாய்ப்பு எங்கள் எங்கள் நிர்வாகிகள்லாம் என்கிட்ட கேட்டுட்டு இருக்காங்க. எங்கள் ஒன்றிய செயலாளர், நகர செயலாளர், எங்கள் என்னுடைய சொந்த தொகுதி மாதிரி அது. அரசியல் அம்மா வந்து என்னை அறிமுகப்படுத்துது, நான் கூட நிற்கலாமே.
இதனிடையே அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகத்திற்கு இந்திய தேசிய லீக் கட்சி, இந்திய தௌஹித் ஜமாத் அமைப்பினர், தமிழர் முன்னேற்றப் படை கட்சி, தமிழக அனைத்து மக்கள் கட்சி, தேசிய இளைஞர் கட்சி உள்ளிட்ட கட்சியினர் ஆதரவு தெரிவித்துள்ளனர்.
தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி தொகுதி சட்டமன்ற இடைத்தேர்தலில் திமுக அதிமுக சார்பில் ஒரே குடும்பத்தை சேர்ந்த அண்ணன் தம்பி வேட்பாளர்களாக அறிவிக்கப்பட்டுள்ளனர்.
திராவிட கட்சிகளான திமுகவும் அதிமுகவும் இரத்த உறவுகளை எதிரெதிராக நிறுத்தி தேர்தலில் போட்டியிட வைப்பது எம்ஜிஆர் கருணாநிதி காலத்திலிருந்தே தொடர்ந்து வருகிறது. இதை மெய்ப்பிக்கும் வகையில் தற்போது அறிவிக்கப்பட்டுள்ள சட்டமன்ற இடைத்தேர்தலில் ஜெயலலிதா போட்டியிட்டதால் பிரபலமடைந்த ஆண்டிப்பட்டி தொகுதியில் திமுகவும் அதிமுகவும் அண்ணன் தம்பியை களத்தில் இறக்கியுள்ளன. திமுக வேட்பாளராக ஆ மகாராஜனும் அதிமுக வேட்பாளராக அவரது சகோதரர் லோகிராஜனும் அறிவிக்கப்பட்டுள்ளனர். ஒரே குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள் வேட்பாளர்களாக அறிவிக்கப்பட்டுள்ளதால் ஆண்டிப்பட்டியில் தேர்தல் களம் சூடுபிடிக்க தொடங்கியுள்ளது. அதிமுக வேட்பாளராக அறிவிக்கப்பட்டுள்ள அறுபது வயதான ஆ லோகிராஜன் அரசு ஒப்பந்ததாரராக உள்ளார். டிரான்ஸ்போர்ட் மற்றும் பெட்ரோல் பங்க் தொழில் நடத்தி வருகிறார். ஆண்டிப்பட்டி ஊராட்சி ஒன்றிய பெருந்தலைவர் உள்ளிட்ட பல பொறுப்புகளை வகித்து வந்த அவர் ஆண்டிப்பட்டி அதிமுக ஒன்றிய செயலாளராக உள்ளார். லோகிராஜனின் அண்ணனான அறுபத்தி நான்கு வயதான மகாராஜன் திமுக வேட்பாளர். இவர் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ஆறு முதல் இரண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு வரை ஆண்டிப்பட்டி ஊராட்சி ஒன்றிய பெருந்தலைவராக இருந்துள்ளார். தற்போது முத்தனம்பட்டி கிளை செயலாளர் மற்றும் ஆண்டிப்பட்டி ஒன்றிய திமுக செயலாளராக உள்ளார்.
மக்களவைத் தேர்தல் ஏழு கட்டங்களாக நடைபெறும் என அறிவிக்கப்பட்ட நிலையில் முதல்கட்ட தேர்தலுக்கான வேட்புமனு தாக்கல் இன்று தொடங்குகிறது. இதையொட்டி ஆந்திரா உள்ளிட்ட மாநிலங்களில் அரசியல் கட்சிகள் தீவிர பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வருகின்றன. மக்களவைத் தேர்தல் ஏழு கட்டங்களாக நடைபெறவுள்ளது.
மக்களவைத் தேர்தல் ஏழு.
மக்களவைத் தேர்தலுடன் ஆந்திரா, அருணாச்சல பிரதேசம், ஒடிசா, சிக்கிம் ஆகிய மாநிலங்களுக்கான சட்டப்பேரவைத் தேர்தலும் நடைபெறவுள்ளது. முதல்கட்ட தேர்தல் தொன்னூற்று ஓரு மக்களவைத் தொகுதிகளில் ஏப்ரல் பதினொன்றாம் தேதி நடைபெறும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இருபது மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசமான அந்தமான் நிக்கோபார் மற்றும் லட்சத்தீவுகளிலும் முதல்கட்ட தேர்தல் நடைபெறுகிறது. ஆந்திராவில் இருபத்து ஐந்து, அருணாச்சல பிரதேசத்தில் இரண்டு, அசாமில் ஐந்து, பீகாரில் ஐ நான்கு, காஷ்மீர் இரண்டு, மகாராஷ்டிரா ஏழு, மேகாலயா இரண்டு, ஒடிசா நான்கு, தெலுங்கானா பதினேழு, உத்தரப்பிரதேசம் ஐந்து, மேற்கு வங்கம் இரண்டு மற்றும் சத்தீஸ்கர், மணிப்பூர், மிசோரம், நாகாலாந்து, சிக்கிம், திரிபுரா ஆகிய மாநிலங்களில் தலா ஒரு தொகுதியிலும் என மொத்தம் தொன்னூற்று ஓரு தொகுதிகளில் இன்று வேட்புமனு தாக்கல் தொடங்குகிறது. கோவா முதலமைச்சர் மனோகர் பாரிக்கர் உடல்நலக்குறைவால் நேற்று இரவு உயிரிழந்தார். அவருக்கு வயது அறுபத்து மூன்று. கோவா முதலமைச்சரும் முன்னாள் பாதுகாப்பு அமைச்சராகவும் இருந்த மனோகர் பாரிக்கர் கணைய புற்றுநோயால் அவதிப்பட்டு வந்தார். இதற்காக அமெரிக்க மருத்துவமனையில் மூன்று மாதங்களாக சிகிச்சை பெற்றார். தொடர்ந்து டெல்லி எய்ம்ஸ் மருத்துவமனையிலும் சிகிச்சை பெற்றார். மருத்துவர்களின் தொடர் கண்காணிப்பில் இருந்த அவர் வீட்டில் இருந்தபடியே முதலமைச்சர் பணிகளை கவனித்து வந்தார். கடந்த சில நாட்களாகவே உடல்நலிவுற்ற நிலையில் கவலைக்கிடமாக உள்ளதாக கோவா முதலமைச்சர் அலுவலகம் நேற்று முன்தினம் தெரிவித்தது. இதையடுத்து நேற்று இரவு எட்டு மணிக்கு மனோகர் பாரிக்கர் உடல்நலக்குறைவால் உயிரிழந்ததாக குடியரசுத் தலைவர் ராம்நாத் கோவிந்த் தனது டுவிட்டர் பக்கத்தில் அதிகாரப்பூர்வமாக அறிவித்தார். அத்துடன் அவர் வெளியிட்டுள்ள இரங்கல் செய்தியில், பொது வாழ்க்கையில் மனோகர் பாரிக்கரின் சேவையை நாட்டு மக்கள் என்றும் மறக்க மாட்டார்கள் என குறிப்பிட்டார். பிரதமர் மோடி, காங்கிரஸ் தலைவர் ராகுல் காந்தி, பாஜக தலைவர் அமித்ஷா உள்ளிட்டோர் இரங்கல் தெரிவித்துள்ளனர். பாரிக்கர் மறைவுக்கு மத்திய அமைச்சரவை சார்பில் இன்று காலை பதினோரு மணியளவில் இரங்கல் கூட்டம் நடைபெறுகிறது. மேலும் நாடு முழுவதும் இன்று துக்க தினமாக அனுசரிக்கப்படும் என்றும் டெல்லி மற்றும் மாநில தலைநகரங்களில் தேசிய கொடி அரைக்கம்பத்தில் பறக்கவிடப்படும் எனவும் மத்திய அரசு அறிவித்துள்ளது. அத்துடன் கோவாவில் அரசு அலுவலகங்கள், அரசு கல்வி நிறுவனங்களுக்கு விடுமுறை விடப்பட்டுள்ளது. பாரிக்கரின் இறுதிச் சடங்குகள் இன்று மாலை நடைபெறும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. உடல்நலக்குறைவால் காலமான கோவா முதலமைச்சர் மனோகர் பாரிக்கர் கடந்து வந்த பாதை குறித்து சற்று திரும்பி பார்க்கலாம்.
கோவா மாநிலத்தின் மபூசா பகுதியில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தி ஐந்தாம் ஆண்டு பிறந்த மனோகர் பாரிக்கர் மும்பை ஐஐடியில் தனது உயர்கல்வியை முடித்தவர். சிறுவயது முதலே அரசியலில் ஆர்வம் கொண்ட பாரிக்கர் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று நான்காம் ஆண்டு கோவா சட்டப்பேரவையில் எம்எல்ஏவானார். தொடர்ந்து ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஒன்பதாம் ஆண்டு கோவாவின் எதிர்க்கட்சித் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். இரண்டாயிரம் ஆண்டு முதல் முறையாக கோவாவின் முதலமைச்சராக மனோகர் பாரிக்கர் பொறுப்பேற்றுக் கொண்டார். ஆனால் இரண்டு ஆண்டுகள் மட்டுமே அந்த ஆட்சிக் காலம் நீடித்தது. பின்னர் இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு தேர்தலில் வெற்றி பெற்று அமைக்கப்பட்ட பாஜக அரசின் முதலமைச்சராக இரண்டாவது முறையாக பதவியேற்றார். தொடர்ந்து இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு மத்தியில் நரேந்திர மோடி தலைமையிலான பாஜக அரசு அமைத்த போது பாதுகாப்பு அமைச்சராக மனோகர் பாரிக்கர் பதவியேற்றார். இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு கோவா மாநிலத்தில் நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் யாருக்கும் அறுதி பெரும்பான்மை கிடைக்காத குழப்பமான நிலையில் பாரிக்கர் மீண்டும் மாநில அரசியலுக்கு திரும்பினார். சுயேட்சை எம்எல்ஏக்களின் ஆதரவுடன் மூன்றாவது முறையாக கோவாவில் ஆட்சியமைத்தார் மனோகர் பாரிக்கர். ஆனால் புற்றுநோயால் பாதிக்கப்பட்டு அமெரிக்க மருத்துவமனை, டெல்லி எய்ம்ஸ் உள்ளிட்ட மருத்துவமனைகளில் சிகிச்சை பெற்றார். ஆனாலும் சிகிச்சை பலனின்றி அவரின் உயிர் பிரிந்தது. இரண்டு நாட்களுக்கு முன்பு பாஜக எம்எல்ஏ பிரான்சிஸ் டிசோசா உயிரிழந்தார். தற்போது மனோகர் பாரிக்கர் காலமானதால் கோவாவில் பாஜகவின் பலம் பதிமூன்றாக குறைந்துள்ளது.
கோவா மாநிலத்தில் ஆளும் பாஜக அரசு பெரும்பான்மையை இழந்துவிட்டதாகவும் இதனால் தங்களை ஆட்சியமைக்க அழைக்க வேண்டும் என்று காங்கிரஸ் உரிமை கோரியுள்ளது. மொத்தம் நாற்பது உறுப்பினர்களை கொண்ட கோவா சட்டப்பேரவையில் பாஜகவின் பலம் பதினான்காக இருந்தது. அத்துடன் இரண்டு கட்சிகளைச் சேர்ந்த ஆறு உறுப்பினர்கள் மற்றும் மூன்று சுயேட்சை எம்எல்ஏக்கள் என மொத்தம் இருபத்தி மூன்று உறுப்பினர்களோடு ஆட்சியை பிடித்தது. அதேவேளையில் காங்கிரஸ் கட்சி பதினாறு உறுப்பினர்களுடன் தனிபெரும் கட்சியாக இருந்த போதும் ஆட்சி அமைக்க போதிய ஆதரவு இல்லாமல் போனது. அத்துடன் அண்மையில் அக்கட்சியை சேர்ந்த இரண்டு எம்எல்ஏக்கள் பதவியை ராஜினாமா செய்துவிட்டு பாஜகவில் இணைந்தது பின்னடைவாக அமைந்தது. இதனிடையே கடந்த பிப்ரவரி மாதம் பாஜக எம்எல்ஏ பிரான்சிஸ் டி சௌசா காலமானார். அப்போது முதலமைச்சர் மனோகர் பாரிக்கரும் இறந்ததால் பாஜகவின் பலம் பனிரெண்டாக குறைந்துள்ளது. அதேவேளையில் பதினான்கு எம்எல்ஏக்களுடன் தனிபெரும் கட்சியாக உள்ள காங்கிரஸ் ஆட்சி அமைக்க உரிமை கோரி ஆளுநர் மிருதுளா சின்ஹாவுக்கு மீண்டும் கடிதம் எழுதியுள்ளது. இதற்கிடையில் மனோகர் பாரிக்கருக்கு தான் பாஜக அரசு தங்கள் ஆதரவளித்து வந்தோம் என்று கோவா ஃபார்வர்ட் கட்சியின் தலைவர் விஜய் சர்தேசாய் தெரிவித்துள்ளார். இதனால் பாஜக அரசுக்கு சிக்கல் ஏற்பட்டிருக்கிறது. தென்காசி நாடாளுமன்ற தொகுதியில் புதிய தமிழகம் கட்சியின் சார்பில் அதன் தலைவர் கிருஷ்ணசாமி போட்டியிடுவதாக அறிவித்துள்ளார். அதிமுக பாஜக கூட்டணியில் புதிய தமிழகம் கட்சிக்கு தென்காசி தனி தொகுதி ஒதுக்கப்பட்டது. இந்நிலையில் அக்கட்சியின் தலைவர் கிருஷ்ணசாமி சென்னை நுங்கம்பாக்கத்தில் உள்ள கட்சி அலுவலகத்தில் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது நாடாளுமன்ற தேர்தலில் தனி சின்னத்தில் தான் போட்டியிடுவேன் என்றும் தேர்தல் ஆணையத்திடம் புதிய தமிழகம் கட்சிக்கு சின்னம் கேட்டு மனு வழங்கப்பட்டுள்ளதாகவும் கூறினார். மேலும் ஒரு சில தினங்களில் தங்களுக்கு சின்னம் கிடைக்கும் என்றார். மேலும் தேர்தலில் வெற்றி பெற்று பட்டியலினத்தில் இருந்து தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தை விடுவிப்பது தொடர்பாக நாடாளுமன்றத்தில் குரல் கொடுப்பேன் எனவும் தெரிவித்தார்.
பட்டியலின மக்களுக்காக ஒதுக்கக்கூடிய தென்காசி தனித்தொகுதியை வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இதை எப்படி நீங்க ஏத்துக்கிட்டீங்க? பட்டியலின மக்களுடைய அவங்க
இது நாங்கள் விரும்பித்தான் வாங்கணும்னா இந்த தொகுதியில் போட்டியிட்டு வெற்றி பெற்று தான் இந்த கோரிக்கையை நாடாளுமன்றத்தில் எதிரொலிக்க முடியும் என்பதற்காகத்தான் தொகுதி கேட்டு பெற்றிருக்கிறோம்.
அதுக்கு முன்னுதாரணமா நீங்க தனி தொகுதி இல்லாம பொது தொகுதியில போட்டிட்டு இருந்தாவே அதுவே ஒரு
அப்படி பண்ண முடியாதல்ல. அதாவது எந்த கோரிக்கைக்காக போராடுகிறோமோ அந்த தளத்திலே இருந்து வெற்றி பெற்று நாடாளுமன்றம் சென்று நான் கோரிக்கை வைக்கிறேன்னு சொன்னா தான் அந்த கோரிக்கை வலுப்பெறும்.
அத்துடன் பட்டியலினத்தவரின் இருந்து தேவேந்திரகுல வேளாளர்களை விடுவிக்க கோரிவிட்டு தனி தொகுதியில் போட்டியிடுவது குறித்த கேள்விக்கும் மழுப்பலாகவே பதிலளித்தார்.
அதே கேள்விதான், எந்த கோரிக்கைக்காக போராடுறீங்களோ அந்த உரிமை எனக்கு தேவையில்லை, நான் பொது தொகுதியிலிருந்து நான் போட்டியிடுறேன்னு நீங்க இப்பவே ஒரு முரண்பாடு இல்லையா உங்களுடைய பேச்சிலேயே?
இதுதான் சரியான பாடு.
உங்க உங்களுடைய பேச்சிலையும் உங்களுடைய நடவடிக்கையிலையும் பல முரண்பாடுகள் தெரியுது.
செய்தியாளர்களின் கேள்விகளுக்கு உரிய பதிலளிக்க முடியாமல் அவற்றை தவிர்க்கும் விதமாகவே கிருஷ்ணசாமியின் பதில்கள் அமைந்தன.
தனி தொகுதி கூட ஒரு பொது தொகுதி தான் கேட்டு நேற்று சார். தனி தொகுதியில வந்து நீங்க ஸ்ட்ராங்காவே இருக்கீங்க.
இல்ல இல்ல அதாவது இந்த இஷ்யூவை வந்து ஹைலைட் பண்றதுக்கான தளம் வந்து இதுதான்.
இல்ல, அது உங்களுக்கே அது முரண்பாடா தோணலையா? இதுவும் வேணும் அதுவும் வேணுங்கிறது.
முரண்பாடு இல்லை, இல்ல இல்ல அதாவது நான் அந்த தொகுதி, இந்த தொகுதி மக்களுடைய குரல் எப்படி இருக்குதுங்கிறது எப்படி சொல்ல முடியும்?
அதாவது அந்த குரலுக்காக அந்த மக்களை யூஸ் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறமேட்டு அந்த மக்கள்கிட்ட இருந்து வெளியே வந்துடலாமா?
அந்த மக்கள் தான் அனுப்புறாங்க.
அதான் சார், அந்த மக்கள்.
எங்களுடைய இந்த மக்களுடைய இந்த மக்கள் தான் இந்த கோரிக்கையை போய் சொல்லுங்கள் சொல்றாங்க. இந்தியாவுடைய பாரத பிரதமர் மதுரையிலே வந்து தேவேந்திர மக்களுடைய பிரச்சனையை நான் அறிவேன், நிச்சயமாக அவர்களுடைய அந்த உணர்வுபூர்வமான பிரச்சனைக்காக துணை நிற்பேன் என்று பேசி வைத்தது சாதாரணமான விஷயம் அல்ல. ஒரு பாரத பிரதமருடைய கவனத்துக்கு கொண்டு போகக்கூடிய அளவிற்கு கடந்த மூன்றாண்டு காலமாக அந்த பிரச்சனையை கொண்டு வந்திருக்கிறேன்.
பங்குனி உத்திரத்தை ஒட்டி தமிழகம் முழுவதும் நடைபெற்ற கோவில் திருவிழாக்களின் தொகுப்பை தற்போது காண்போம்.
தமிழக கேரள எல்லைப் பகுதியான கன்னியாகுமரி மாவட்டம் கொல்லங்கோடு பகுதியில் உள்ள பழமை வாய்ந்த பத்திரகாளியம்மன் கோவிலில் பனிரெண்டு ஆண்டுகளுக்கு ஒருமுறை நடக்கும் பரணேற்று திருவிழா கடந்த ஏழாம் தேதி தொடங்கியது. இந்த திருவிழாவின் முக்கிய நிகழ்ச்சியான லட்ச தீபம் ஏற்றும் நிகழ்ச்சி நேற்று நடைபெற்றது. நடிகர் சுரேஷ் கோபி, மிசோரம் முன்னாள் ஆளுநர் கும்மனம் ராஜசேகரன் ஆகியோர் குத்துவிளக்கு ஏற்றி விழாவை தொடங்கி வைத்தனர். பின்னர் பெண்கள் லட்சத்துக்கும் மேற்பட்ட தீபங்களை ஏற்றி வைத்தனர். இதில் தமிழகம், கேரளாவைச் சேர்ந்த பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டனர்.
നെഞ്ചോട് ചേർത്ത് പിടിച്ച് ഹിന്ദുവിന്റെ ശബ്ദമായി മാറി മിസോറാമിന്റെ ഗവർണറായി പോയി തിരിച്ച്.
திண்டுக்கல் மாவட்டம் பழனியில் பங்குனி உத்திர திருவிழாவை முன்னிட்டு மூன்றாம் நாள் நிகழ்ச்சியாக வெள்ளி ஆட்டுக்கிடா வாகனத்தில் சுவாமி கிரிவீதி உலா நடைபெற்றது.
கோவை மாவட்டம் பேரூர் பட்டீஸ்வரர் சுவாமி திருக்கோவிலில் பங்குனி உத்திர திருவிழா விமர்சையாக நடைபெற்று வருகிறது. இதனை முன்னிட்டு நேற்று இரவு திருக்கல்யாண உற்சவம் நடைபெற்றது.
காரூர் பொழில்கள் உறைசூழ் புறவில் கருகாவூரானே பேரூருறைவாய் பட்டி பெருமான் பிறவானெறியானே.
கன்னியாகுமரி மாவட்டம் பள்ளியாடியில் மத நல்லிணக்கத்தை பறைசாற்றும் சமபந்தி விருந்திற்காக ஊர் மக்கள் ஒன்று சேர்ந்து உணவு சமைத்தனர். அங்குள்ள பழைய பள்ளி திருத்தலமான பள்ளியப்பன் எனும் உருவமில்லாத கடவுளை இந்துக்கள் திருவிளக்கேற்றியும், கிறிஸ்தவர்கள் மெழுகுவர்த்தி ஏற்றியும், முஸ்லிம்கள் சாம்பிராணி பத்தி ஏற்றியும் வணங்கி வருகின்றனர். இதற்காக பெரிய பெரிய அண்டாக்களில் காய்கறிகளை வேக வைத்து உணவு தயாரிக்கப்பட்டது. புதுக்கோட்டை மாவட்டம் எஸ் குளவாய்ப்பட்டி சேமத்து முனீஸ்வரர் கோவில் திருவிழாவை முன்னிட்டு மாட்டு வண்டி பந்தயம் நடைபெற்றது. இந்த பந்தயத்தை சாலையின் இரு மருங்கிலும் நின்று நூற்றுக்கணக்கான மக்கள் கண்டு ரசித்தனர்.